Hello everyone, welcome to Kokul Tech. நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் Expert Option வந்து இது வரைக்கும் நான் வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கிறேன். உண்மையிலேயுமே இந்த Expert Option வந்து ப்ராஃபிட்டை மட்டுமே பார்க்கலாமா, இல்லைன்னு சொன்னால் இது வந்து லெஸ் பண்ணிட்டு போகிற அளவுக்கு வந்து கூட்டிகிட்டு போகுமா, எல்லாமே என்னோடய ப்ரூஃபை வச்சு உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷோ பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணா பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நான் வந்து லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்க்காதவங்க பார்த்துக்கொள்ளுங்க. வீடியோட லிங்க் வந்து மேலே இருக்கிற ஐ பட்டனில் இருக்குது. ஸோ கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து பார்க்க போகிற விஷயம் Expert Option வந்து நான் எடுத்த வித்ரோவல், நான் எவ்வளோ வந்து டெபாசிட் பண்ணியிருக்கிறேன், ப்ராஃபிட்டோடு வந்து வித்ட்ரோ பண்ணியிருக்கிறேன்னா, இல்லைன்னு சொன்னால் அந்த அமௌண்ட் வந்து லொஸ்ட் ஆகியிருக்கா. எப்போ வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து Expert Option போயிட்டு காசு போட்டிருந்தேன், எப்போ வந்து வித்ட்ரோ பண்ணியிருந்தேன், எல்லாமே என்னோடய ரியல் இது வந்து என்னோடய ப்ரூஃப் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு வந்து விளங்கிக் கொள்ள இயலும் Expert Option வந்து உண்மையிலேயே மணி வந்து போட்டு ஏர்ன் பண்ண இயலுமா இல்லையா, இதில் வந்து ரிஸ்க் வந்து என்ன மாதிரி இருக்கும், எல்லாமே வந்து இந்த ஒரு வீடியோவிலேருந்து நீங்கள் வந்து எடுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் Expert Option இது வரைக்கும் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எவ்வளோ வந்து டெபாசிட் பண்ணியிருக்கிறேன், எவ்வளோ வந்து ப்ராஃபிட் எடுத்திருக்கிறேன், டெபாசிட் பண்ணதில் வந்து ப்ராஃபிட் வந்து எடுத்து ப்ராஃபிட்டோடு சேர்த்து நான் வந்து அதுக்கு மேலால் அமௌண்ட்டை வித்ட்ரோ பண்ணியிருக்கிறேன்னா, ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து இது வரைக்கும் எடுத்த டெபாசிட் வித்ட்ரோவல் என்னோடய ப்ராஃபிட் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இதில் வந்து எப்படி வந்து காசு போட்டு ஏர்ன் பண்ணலான்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் லொஸ்ட்டும் வந்து இருக்குன்றதை வந்து நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். சம்டைம் உங்களுக்கு வந்து லொஸ்ட் வரும், சம்டைம் வந்து ப்ராஃபிட் வரும். ஸோ அதுக்கு முதல் இந்த சார்ட்டை வந்து பாருங்கள். இப்போ வந்து ரியல் பேலன்ஸில் வந்து மேலே நிற்குது. ஒரு சின்ன ஒரு ட்ரேடிங்கை வந்து போட்டு காட்டிட்டு அதுக்கப்புறம் என்னோடய ப்ரூஃபை வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஓகே, மேலே இருக்கிற ரியல் பேலன்ஸில் வந்து கிளிக் பண்ணி நான் வந்து டெமோன்னு சொல்லியிருக்கு பாருங்கள், அதை வந்து கொடுத்துட்டு ட்ரேட் பண்ணலாம். டெமோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண வேணும். ஆனால் ரியல் வந்து நீங்கள் வந்து காசு போட்டு அதில் வர ப்ராஃபிட்டோடு சேர்த்து நீங்கள் போட்ட காசையும் வந்து எடுக்கலாம். ஸோ இந்த டெமோவுக்கும் ரியலுக்கும் வந்து இவ்வளோ தான் வித்தியாசம். டெமோவில் பத்தாயிரம் டாலர் தருவாங்க, அதை வந்து நீங்கள் வித்ட்ரோ பண்ண முடியாது. சிலருக்கு டவுட் இருக்குது, டெமோவில் தார அந்த பத்தாயிரத்தை வச்சு நாங்கள் வந்து ட்ரேட் பண்ணி அதுக்கு மேலால் ப்ராஃபிட் வந்தால் அதை வந்து எடுக்கலாமான்னு சொல்லியும் நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், பத்தாயிரம் தான் டெமோவில் தருவாங்க. எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு டாலர் வந்து இருக்குது. ஆனால் இதை வந்து வித்ட்ரோ பண்ண முடியாது. ஏன்னு சொன்னால் இது வந்து டெமோ, நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக எங்களுக்கு வந்து Expert Option தார ட்ரையல் அமௌண்ட் தான் இந்த டெமோ. நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அமௌண்ட்டை போட்டு ரியலில் வந்து ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ வந்து டெமோவில் வந்து நான் கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து பாருங்கள், செல்லுக்கும் பைக்கும் வந்து எயிட்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட் லாஸ்ட் வந்துருக்கு. அதாவது ஒன் யூஎஸ்டி போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ப்ராஃபிட் வந்தால் zero point eight four U S D வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது ப்ராஃபிட்டாக வந்து கிடைக்கும். ஸோ டோட்டலாக நீங்கள் போட்ட ஒன் யூஎஸ்டியோட one point eight four U S D வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் போட்ட அமௌண்ட் வந்து லொஸ்ட்டாக போகணும். அதாவது ஒன் யூஎஸ்டி வந்து லொஸ்ட்டானால் உங்களுக்கு வந்து டோட்டல் அமௌண்ட்டும் வந்து அப்படியே வந்து லொஸ்ட்டாக போகும். ஸோ ப்ராஃபிட்டும் வந்து இதில் இருக்குது, லொஸ்ட்டும் வந்து இருக்குது. ஓகே, இப்போ வந்து ஒன் யூஎஸ்டி இந்த இடத்துல வந்து ஒன் யூஎஸ்டின்னு சொல்லி நிற்குது. ஒன் யூஎஸ்டியை போட்டுட்டு செல் வந்து கொடுக்குறேன். நான் செல் வந்து கொடுத்த இடத்துல இருந்து சார்ட் வந்து கீழே போகுமா இருந்தால் எனக்கு வந்து ப்ராஃபிட் வரும். ஆனால் இது வந்து இப்போ மேலே வந்து போயிட்டு இருக்குது. அந்த ரெட் கலர் லைனை வந்து டச் பண்ணுறதுக்கு முதல் நான் போட்ட அந்த ஒன் யூஎஸ்டி இந்த இடத்துல போட்டனோ அதுக்கு கீழே வந்து சார்ட் போனால் எனக்கு வந்து ப்ராஃபிட். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சார்ட் வந்து நல்லா மேலே போயிருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து அந்த ரெட் லைனை வந்து டச் பண்ணிக்கல பாருங்கள். ஓகே, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல லொஸ்ட் ப்ராஃபிட் எதுவும் இல்லை. லொஸ்ட் என்னென்னு சொன்னால் நான் போட்டது வந்து ஒன் யூஎஸ்டி இந்த இடத்துல, ஆனால் என்னோடய சார்ட் வந்து மேலே வந்து போயிருக்கு. செல்லுன்னு சொன்னால் கீழே வந்து போக வேணும். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திரும்ப இந்த இடத்துல ஒன் யூஎஸ்டிக்கு பதிலாக த்ரீ யூஎஸ்டி போட்டு திரும்பவும் வந்து செல் கொடுக்குறேன். ஓகே, மூணு யூஎஸ்டி கொடுத்து செல் கொடுத்தாச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எனக்கு வந்து ப்ராஃபிட்டாக இல்லையான்னு சொன்னால் லொஸ்ட்டான்னு சொல்லி. ஓகே, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து த்ரீ யூஎஸ்டி வந்து போட்டிருந்தேன். ஆனால் சார்ட் வந்து நான் போட்ட இடத்துலேருந்து கீழே போயிருக்கு. ஸோ த்ரீ யூஎஸ்டி போட்டு செல் கொடுத்து நான் செல் பக்கமே வந்து இந்த சார்ட் வந்து போயிருக்கு. ஸோ எனக்கு வந்து டோட்டலாக கிடைச்சது five point five two dollar வந்து கிடைச்சிருக்கு. ஸோ எக்ஸ்ட்ரா இதில் வந்த ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னு சொன்னால் two point five two U S D. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இதை வித்ட்ரோ பண்ண முடியாது. ஏன்னு சொன்னால் இது வந்து டெமோவில் நான் எடுத்த ப்ராஃபிட். ஸோ இதை வந்து வித்ட்ரோ பண்ண முடியாது. சம்டைம் இந்த இடத்துல எனக்கு லொஸ்ட் ஆனால் நான் வந்து போட்ட டோட்டல் டெபாசிட்டே வந்து டென் யூஎஸ்டியாக இருந்தால் அடுத்த டைம் நான் வந்து ஒம்பது டாலர் போடுறதுக்கு எனக்கு வந்து டாலர்ஸ் வந்து இருக்காது. ஸோ இந்த இடத்துல எனக்கு வந்து ஃபுல் அமௌண்ட்டும் வந்து நான் லாஸ் பண்ணிடுவேன். ஸோ இப்படி வந்து இதில் ரிஸ்க்குன்ற வந்து அதிகமும் இருக்குது, ப்ராஃபிட்டும் வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோடய டெபாசிட் வித்ட்ரோவல் இது வரைக்கும் நான் வந்து எடுத்த டெபாசிட் வித்ட்ரோவலை வந்து காட்டுறேன். பேமெண்ட் ஹிஸ்ட்ரியை வந்து கிளிக் பண்ணால் தெரியும். ஃபஸ்ட் டைம் நான் வந்து டெபாசிட் பண்ணியிருக்கிறேன் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று.
ஸோ டெபாசிட் பண்ண அமௌண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது டாலர் வித் போனஸோடு நான் வந்து டெபாசிட் பண்ணியிருந்தேன். நூறு வீத போனஸோடு இருபது டெபாசிட் பண்ணி எக்ஸ்ட்ரா இருபது போனஸ் வந்து கிடைச்சது. ஸோ அதை வச்சு ட்ரேட் பண்ணுறதுக்கு நான் வந்து வித்ட்ரோ பண்ணது முப்பது டாலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கேன்சல் ஆகியிருக்கு. அதாவது அமௌண்ட்டை நான் வந்து லாஸ் பண்ணிட்டேன். ஓகே, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே முதலாம் தேதி வந்து டெபாசிட் பண்ணியிருந்தேன் வித் போனஸோட இருபது டாலர் போட்டிருந்தேன். ஸோ என்னோடய வித்ட்ரோவல் வந்து கேன்சல் ஆகியிருக்கு. So first time second time வந்து நான் போட்ட அமௌண்ட்டை வந்து ஃபுல்லாகவே இழந்துட்டேன். மற்றது வந்து திரும்ப வந்து நான் டெபாசிட் போட்டிருந்தேன் நூறு டாலர். நூறு டாலர் வந்து நான் டெபாசிட் பண்ணி பைனான்ஸ் பே மூலமாக வந்து வித்ட்ரோ எடுத்திருந்தேன். ஸோ நூறு டாலர் போட்டு எனக்கு எக்ஸ்ட்ரா நாற்பத்தி ரெண்டு டாலர் வந்து வித்ட்ரோ பண்ணியிருக்கிறேன். அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அந்த நாளைக்கு வந்து நான் ப்ராஃபிட் வந்து எடுத்திருந்தேன். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இதுக்கு முதல் போட்ட ரெண்டு டெபாசிட்டும் வந்து லாஸ்ட்டாக போயிருக்கு. ஸோ என்னோடய ப்ராஃபிட்டை வந்து டோட்டலாக பார்க்க போனால் ரெண்டே ரெண்டு டாலர் தான் எனக்கு வந்து லாபம். ஏன்னு சொன்னால் இதுக்கு முதல் நான் இருபது டாலர் இருபது டாலர் வந்து ரெண்டு முறை போட்டு நாற்பது வந்து லாஸ்ட். ஸோ இப்போ வந்து நாற்பத்தி ரெண்டு டாலர் ப்ராஃபிட் வரும்போது எனக்கு அந்த நாற்பதை கழிச்சுன்னு சொன்னால் எனக்கு ரெண்டே ரெண்டு டாலர் மட்டும் ப்ராஃபிட்டாக வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மே ரெண்டாம் தேதி வந்து நூறு டாலர் நான் வந்து டெபாசிட் பண்ணி நூற்றி முப்பது டாலர் வந்து வித்ட்ரோ பண்ணியிருந்தேன். ஸோ இதில் வந்து எனக்கு ப்ராஃபிட் முப்பது டாலர் வந்து எனக்கு ப்ராஃபிட் வந்து கிடைச்சிருந்தது. கிட்டத்தட்ட ஒம்பதாயிரம் ரூபா வந்து இலங்கை காசில் நான் வந்து வித்ட்ரோவல் எடுத்திருந்தேன். மற்றது வந்து பாருங்கள், மே நாலு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதம் நாலாம் தேதி டெபாசிட் பண்ணியிருந்தேன் நூறு டாலரை. வித்ட்ரோ பண்ணது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி இருபத்தி நாலு. பட் அது வந்து கேன்சல் ஆகியிருக்கு. அதாவது நான் வந்து அதை கேன்சல் பண்ணியிருக்கிறேன். திரும்ப வந்து கேன்சல் பண்ணிவிட்டு ட்ரேட் பண்ணியிருக்கிறேன். நூற்றி தொண்ணூற்றி ஒரு டாலர் வந்து ப்ராஃபிட். திரும்ப வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து ட்ரேட் பண்ணி லாஸ் பண்ணி திரும்ப வந்து அந்த அமௌண்ட்டை வந்து ட்ரேடிங் பண்ணி இருநூற்றி இருபத்தி ஒம்பது டாலர் வந்து வித்ட்ரோ போட்டிருந்தேன். ஸோ வித்ட்ரோ போட்டுட்டு நான் வந்து திரும்ப வந்து ட்ரேட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இருநூற்றி இருபத்தி ஒம்பதுக்கு கீழே வந்து டவுன் ஆனதால் இந்த அமௌண்ட்டும் வந்து கேன்சல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மே நாலாம் தேதி அதே நாள் வந்து நான் வித்ட்ரோவல் கொடுத்துருந்தேன் இருநூற்றி முப்பத்தி அஞ்சு டாலர். ஸோ இந்த மே நாலாம் தேதி மட்டும் நான் வந்து டெபாசிட் பண்ணது நூறு டாலர். எனக்கு வந்த லாபம் வந்து இருநூற்றி முப்பத்தி அஞ்சு டாலர். ஸோ நூற்றி முப்பத்தி அஞ்சு டாலர் வந்து இந்த மே நாலாம் தேதி எனக்கு ப்ராஃபிட். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபா வந்து எனக்கு ஒன் டே ப்ராஃபிட்டில் வந்து நான் எடுத்திருந்தேன். அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல நூறு டாலர் நான் வந்து டெபாசிட் பண்ணி இருநூற்றி முப்பத்தி அஞ்சு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறேன். ஆனால் நூறு டாலர் போட்டு அந்த நூறு டாலரும் வந்து லாஸ்ட்டானால் எனக்கு வந்து பெரிய ஒரு இழப்பாக வந்து இருக்கும்.
இருந்தாலும் இந்த இடத்துல வந்து நான் ப்ராஃபிட்டை வந்து எடுத்திருக்கிறேன். ஓகே, மற்றது வந்து பாருங்கள், அஞ்சாம் தேதி மே மாதம் வந்து டெபாசிட் பண்ணியிருந்தேன் நூறு டாலர். ஆனால் இந்த நூறு டாலரை வச்சு நான் ட்ரேட் பண்ணி நூற்றி முப்பத்தி ஏழு டாலர் எடுத்துட்டு திரும்ப வந்து நான் ட்ரேட் பண்ணி லாஸ் பண்ணியிருக்கிறேன். அதாவது நூற்றி முப்பத்தி ஏழு டாலர் வித்ட்ரோவல் கொடுத்துட்டு நான் வந்து திரும்ப லாஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த அஞ்சாம் தேதி போட்ட மொத்த அமௌண்ட்டும் வந்து எனக்கு லாஸ்ட். நூறு டாலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து லாஸ் பண்ணிட்டேன். இதுக்கு முதல் நான் எடுத்த ப்ராஃபிட்டும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி முப்பத்தி எட்டு ப்ராஃபிட். ஆனால் இங்கே வந்து நூறு டாலரை நான் வந்து மொத்தமாகவே லாஸ் பண்ணியாச்சு. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து ஒரு பத்து நாளைக்கு வந்து ட்ரேட் பண்ணாமல் அப்படியே வந்து விட்டுட்டு திரும்ப வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூறு டாலரை வந்து பைனான்ஸ் பே மூலமாக நான் வந்து டெபாசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து நாளைக்கு நான் வந்து வித்ட்ரோவல் எடுக்க இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா இன்னொரு நூறு டாலர் வந்து நான் டெபாசிட் பண்ணி லாஸ் பண்ணிட்டேன். இந்த இடத்துல வந்து எனக்கு இருநூறு டாலர் வந்து மொத்தமாகவே வந்து இல்லாமல் போயிட்டுது. மற்றது வந்து பாருங்கள், பதினாறாம் தேதி வந்து நான் ஐம்பது டாலர் டெபாசிட் பண்ணி ஐம்பது டாலரை வந்து லாஸ் பண்ணியாச்சு. ஓகே, இதே மாதிரி நிறைய வித்ட்ரோவல் நான் வந்து ப்ராஃபிட்டும் எடுத்திருக்கிறேன், லாஸ்ட்டும் ஆகியிருக்கிறேன். பதினஞ்சு ஜூனை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்க்ரில் மூலமாக இருபது டாலர் போட்டு திரும்ப வந்து இருபது டாலரை வித்ட்ரோ பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி திரும்ப இருபத்தி நாலு டாலர் வந்து ஸ்க்ரில்லுக்கு வந்து போட்டு அதே இருபத்தி நாலு டாலரை மட்டும்தான் வித்ட்ரோ பண்ணியிருக்கிறேன். ஸோ எந்தவித லாபமும் இல்லாமல் நான் வந்து லாஸ்ட் ஆகி திரும்ப வந்து ட்ரேட் பண்ணி அதே அமௌண்ட்டை தான் நான் வந்து ஃபைனலாக வித்ட்ரோ பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த இடத்துல எனக்கு வந்து லாஸ்ட்டும் இல்லை, ப்ராஃபிட்டும் இல்லை. இப்படியான சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் பேமெண்ட்டை வந்து போட்டு உங்களுக்கு வந்து ட்ரேட் வந்து ஓகே சட்டிஸ் இல்லை, எனக்கு வந்து லாஸ்ட்டாக போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு தோணிச்சா இருந்தால் மொத்தத்தையும் வந்து நீங்கள் வந்து வித்ட்ரோ பண்ண வேணும். இந்த இடத்துல வந்து இந்த வழி தான் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி எட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐம்பது டாலர் போட்டு ஐம்பது டாலரையும் வந்து லாஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த இடத்துல எனக்கு வந்தது டோட்டலி லாஸ்ட். மற்றது வந்து நவம்பர் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டெபாசிட் பண்ணது ஐம்பது டாலர், ஆனால் வித்ட்ரோ பண்ணியிருக்கிறேன் ஐம்பத்தி ஆறு டாலர். எனக்கு வந்து ஆறு டாலர் இங்கே ப்ராஃபிட். ஸோ இன்ஆக்டிவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து எடுப்பாங்க Expert Option. இதில் வந்து பாருங்கள், சைபர் தசம் ரெண்டு ஆறு டாலர் வந்து இன்ஆக்டிவாக இருந்ததால் எனக்கு வந்து இந்த ஃபீஸ் வந்து எடுத்திருக்காங்க. ஓகே, இந்த என்னோடய வித்ட்ரோவல் ஹிஸ்ட்ரி ப்ரூஃபை வந்து பார்த்ததும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு நாலேஜ் வந்திருக்கும், Expert Option வந்து எந்த அளவுக்கு வந்து ரிஸ்க் ஆனதுன்னு சொல்லி. சிலர் வந்து ப்ராஃபிட் எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ஆனால் அதில் வந்து லாஸ் பண்ணுறவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ். நான் வந்து டெபாசிட் பண்ணி வித்ட்ரோ பண்ண ஹிஸ்ட்ரியை வந்து உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கிறேன்.
ஓகே, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு விளங்கி இருக்கும். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்ததும் இந்த Expert Option ஐ வந்து உண்மைக்குமே வந்து நாங்கள் ஏர்ன் பண்ணலாமா, எந்த வித ஒரு நாலேஜுமே இல்லாமல் இதில் போயிட்டு காசை போட்டு ஏர்ன் பண்ண இயலுமா? ஸோ டெமோவை பற்றி, மற்ற வந்து ரியல் ரியல் அமௌண்ட் போட்டு ஏர்ன் பண்ணுறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். ஸோ இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் வீடியோக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ தான் வீடியோ வீடியோ வந்து என் பண்ணிக்கொள்கிறேன். அதோட இப்படி ஒரு யூடியூப் சேனல் நம்ம ஸ்ரீலங்காலையும் தமிழ் இருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ உங்களால் முடிஞ்ச அந்த சேனலை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணிக்கொள்ளலாம்.